மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தாங்க அன்னதானம் போடுறவர். அமாவாசை, பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தின்னு ஒரு நல்ல நாள் கூட விட மாட்டார். எல்லா நாள்லையுமே வந்து அன்னதானம் போடுவார். தானத்திலே சிறந்ததானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அண்ணன் பண்ணிகிட்டே இருக்காரு. அண்ணன் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வந்து வீணாக்காதீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உங்கள் பேர் இருக்கோ இல்லையோ, ஆனால் நீங்கள் வீணாக்குற சொத்துல ஒவ்வொருத்தரோட பசியுமே கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வீணாக்காமல் சாப்பிடுங்க.
டேய், இப்போ சொன்னீங்கல்ல இப்போ சொன்னீங்கல்ல இந்த சாப்பாடு உணவுங்கிறது வந்து யாருக்கு மாதிரி வீணாக கொட்ட வேணாம்.
அண்ணா ஆ ஆ ம்
அதை யாருக்காவது ஒரு தானம் பண்ணால் நல்ல தானம்.
ஆ அன்னதானம்.
உலகத்திலே பெரிய தானம் அன்னதானம். அந்த அன்னதானம்
அதனால விவசாயத்தையும் மதிக்கணும்.
ஆ சூப்பர்ண்ணே.
விவசாயத்தையும் மதிங்க, விவசாயத்தை மதிங்க, விவசாயத்தை வாழ வைங்க.
ம்
நெல்லை நல்ல நெல் ஆ நெல்
விவசாயிகள் ஒரு இது போட்டால் நல்லா வாழ்த்துங்க.
ம்
உதிரை வாழ வைங்க, நல்லா இருங்க. மக்கள் மக்களாகவே இருக்கட்டும். நம்ம அன்போடு வாழ்வோம், பண்போடு வாழ்வோம்.
ஆ அது மாதிரி இந்த விவசாயிகளுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது
ஜா
எந்த முட்டா பையன் சொன்ன செருப்பாடி அவனை.
சரி வேறு அன்பு, பாசம், பணிவு இதெல்லாம் கிராமத்தை சேர்ந்த நம்மளால் மட்டும்தான் முடியும்.
ஆ ம் ம்
இதை மட்டும்தான் கிராமத்துக்காரன் நம்மளை ஊரார் ஊரார்.
விவசாயிகளுக்கு பொண்ணு கொடுக்காதவன் பண்ணா முட்டா பையன்.
விவசாயி விவசாயி சேத்தில் காலை வைக்கவில்லைன்னா சென்னையில் இருக்கிற சோத்தில் கையை வைக்க மாட்டான்.
அதான் அதான் சூப்பர்ண்ணே, சூப்பர் டைலாக்ண்ணே. அங்கே நிற்கிறீங்கண்ணே நீங்கள்.
விவசாயி சேத்தில் காலை வைக்கலைன்னா இங்கே இருக்கிறவன் சோத்தில் கையை வைக்க மாட்டான்.
ம் ஆ ஆ
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் அதுதான் அதுதான் நம்ம பண்பாடு, தமிழ் பண்பாடு.
ம்
என் ஊர் ஆண்டிமடங்க, அரியலூர் மாவட்டம். அண்ணன் ஊர் வந்து காளையார் கோயிலுங்க,
ம்
ஏய் சிவகங்கை தென்பாண்டி சிங்கம்
எங்கள் சிவகங்கை மாவட்டங்க. பையன் நான் இவர் புதுக்கோட்டைங்க, அவர் சிங்கன்னு சொல்கிறாரு.
ம்
பாத்தியா இப்போ பாரு, நான் வாழ்க்கையெல்லாம் பிடிச்சி வந்துடுவேன் நான் வந்துடுவேன். எங்கள் அண்ணன் தான் வயசில் என்னோட சின்னவர்.
ம்
ஆனால் நான் மரியாதைக்காக மரியாதைன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அதுதான்.
ஆ
ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் அது நம்ம அதை பாராட்டணும் இல்லையா? அதனால் அதான் நூறு ரூபாய் ஐயா
நல்ல
ஆ
எல்லாம் அவர் தான் சாப்பாடுலாம் போடுறாரு, அன்னதானம் போடுறாரு, நல்ல மனுஷன்.
அந்த அன்னதான பிரபு இவர் தானே.
மாதம் மாதத்தில் மூணு நாள் போடுறாரு. நாங்களும் தான் சாப்பிட்றோம். நானும் ஹோட்டல் கடை வச்சுருக்கிறேன்.
ஆ
அது உச்சி ஐயோ வேலை செய்கிறேன் சாமி. ஆமாம் வேலை செய்கிறேன். எங்கள் முதலாளிமா வந்து அப்போ போவாங்க போவாங்க வருவாங்க. எங்கே இருங்க. அதனால் வந்து எங்கெல்லாம் பாருங்கள், எங்கெல்லாம் நல்லது செய்யுங்க, எங்களை மாதிரி அப்பாவிங்கெல்லாம் வாழ்த்துங்க.
ம் ம்
ஒன்றும் தெரியாது, வாயில்லாத ஜீவன் பண்ணான். ஆமாம், அதனால் எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு சோறு போடுறாரு, இல்லைன்னா கொடுப்பாரு, எப்பயுமே கொடுப்பாரு.
ம்
உண்மையாக உண்மை தான்.
ஆ
ஆனால் அது அது எண்ணூற்றி முப்பது ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி எங்கள் கணக்கில் சேர்க்குற அதெல்லாம் வந்து அப்பாற அப்பாற்பட்டுப்படுது.
எண்ணூத்தம்பது ரூபா பணம் தரணும்.
அவர் ஆளாகப்பட்டது என்னன்னா, இந்த ரோடு போடுறதுக்காக அவர் மெனக்கிறாரு.
ஆ ஆ
எவ்வளோ பேர் பிரச்சனை பண்ணுறான்.
ஆ
தூங்குறவன் எழுந்திருக்க மாட்டாங்கிறான், எழுந்திருக்கவன் தூங்க மாட்டாங்கிறான். ஆனால் அவர் மட்டும் நல்லது செய்கிறார். சோறு போடுறோம்,
ம் ம்
போத டெட்பாடி போயிட்டு.
ஆ போயிட்டா சோறு போடுறாரு, நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க ஐயா.
ம்
யூடியூப் பார்க்குற மத்தனை மனிதன் மனிதன்னா மணி அண்ணா நல்லா இருக்கணும்.
ஆ ம்
என் மனசில் ஒரு ஆசை இருக்குது, எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறேங்க.
ஆ
நான் டெய்லி ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்.
ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் டெய்லி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கொடுக்கணும்.
ம் சூப்பர்ண்ணே.
அது கடவுள்கிட்ட எல்லாரும் மனசார வேண்டிக்கிட்டு அது எனக்கு நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேங்க.
ம் ம்
இப்போது மாட்டுக்கு அன்னதானம் ஊற்றுறேன்.
ஆ,
பார்த்தீங்கன்னா இது வந்து இது இதெல்லாம் யாருக்கு மாடுண்ணே? இதெல்லாம் அது யாருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படிங்கிறாருங்க.
யாருக்கு தெரியும்?
பார்த்தீங்களா, யாருக்குன்னே தெரில அந்த மாடு. ஆனால் அந்த மனிதாபிமான அடிப்படையில் வந்து அந்த மாடுகளுக்கு தண்ணியெல்லாம் வைக்கிறாங்க. உண்மையிலே சூப்பர்ண்ணே.
நம்ம மாடு.
நம்ம மாடுங்கிறாரு பாருங்க. சூப்பருங்க. எப்படி
அதே என்னடா முட்டுது நம்ம மாடுன்னு சொன்னோன்னா பாத்தியா, மனுஷன் தான் அப்படி இருக்கான, மாடு அப்படித்தான் இருக்கு.
எப் எப்படிண்ணே அந்த அன்னதானம் போடணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவானுச்சு?
இந்த பையன் பார்க்குறான் அங்கிட்ட வந்து.
அண்ணன் கொஞ்சம் காமெடி பீஸும் கூட அப்பப்போ காமெடி பண்ணுவார், கண்டுக்காதீங்க. சொல்லுங்கண்ணே.
ஒரு நாள் கனவுல என் அம்மா வந்து நீ அன்னதானம் போட்டீன்னா ரொம்ப நல்லா இருப்பேன்னு சொன்னிச்சு.
ஆ. ம். சூப்பர்ண்ணே.
அன்னையிலேருந்து இன்னை வரையும் பதினாலு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
என்னால் முடிஞ்சது பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் பண்ணுவேன்.
ம். சூப்பர்ண்ணே. கண்டிப்பாக அண்ணன் வந்து இன்னும் ஐம்பது பேரில் நூறு பேரில் ஆயிரம் பேத்துக்கு கூட அன்னதானம் போடுற அளவுக்கு வந்து அண்ணன் வளரணும். ஏன்னா இது மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வளர்ந்தாங்கன்னா இன்னுமே மக்களுக்குவே ரொம்ப நல்லது. ஆ சரிங்க, நீங்கள் எதுவும் சொல்ல விருப்பப்படுறீங்களாண்ணே?
இல்லை, இப்போதைக்கு இது போதும்.
ஆ சரி.
பார்ப்போம். கடவுளை வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்குறது எனக்கு நான் உழைக்கிறேன், இன்னும் உழைப்பு கொஞ்சம் கூட கொடுக்கணும், பண்ணுவேன்.
ஆ. ம். சரி, சூப்பர்ண்ணே. நல்ல மனசு கண்டிப்பாக நல்லா வருவீங்கண்ணே. சரி.
ஓகேண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே.
ஆ சரி. ஆ சரிண்ணே, பார்ப்போண்ணே.
ஓகேண்ணே.
சரி சரி மக்களே, பார்ப்போம். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.